உங்களுக்கு இலவச தையல் மிஷின் வேணுமா? மத்திய அரசின் இலவச தையல் மிஷின் கொடுக்கும் திட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. மத்திய அரசின் இலவச தையல் மிஷின் கொடுக்கும் திட்டத்தை பற்றி முழு விவரத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். உண்மையாகவே மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் கொடுக்கும் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமுல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா. இலவச தையல் மிஷின் கொடுக்கும் இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நேரடியாகவே அதாவது மகளிரோட வங்கி கணக்கில் 15,000 ரூபாய் வந்து நேரடியாக டெபாசிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் பயன்பெறணும், அதில் நமக்கு தையல் மிஷின் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தையல் கடையை வச்சு நீங்கள் நடத்தக்கூடியவராக இருக்கணும். ஸோ தையல் தொழில் தான், தையல் மிஷின் மூலிமா தான் உங்களுக்கு வருமானம் வரக்கூடியது அளவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த நாம் ஃபஸ்ட்டு தெளிவுபடுத்திக்கணும். ஸோ இந்த தகுதி தான் முதல் தகுதியாக பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் என்னென்ன ஆவணங்கள் இதுக்காக தேவை, இதை வந்து நாம் எங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணணும் அப்படின்ற தகவலை நாம் பார்ப்போம். முதலாவது பார்த்தீங்கன்னா 18 வயது நிரம்பியவராக இருக்கணும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே இந்த தையல் மிஷினை வச்சு அவங்க தொழில் நடத்தக்கூடியவராக இருக்கணும். ஸோ இந்த தையல் மிஷினும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட அதாவது லோனில் வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, மானியம் பிரகாரம் அது மாதிரி லோனில் வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வாங்கியிருக்கக்கூடிய தகுதி இருக்கணும். இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஆவணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆதார் அட்டை, முகவரி சான்று, அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் எண், வங்கி பாஸ் புத்தகம். ஸோ இது மட்டும் இருந்தால் போதும். இது எல்லாத்தையும் நாம் கரெக்டாக சமர்ப்பிச்சோன்னா நமக்கு வந்து இலவச தையல் மிஷின் கிடைக்கும். அதாவது ஏற்கனவே இந்த தையல் மிஷினை வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் இந்த ஸ்கீம் போட்டிருக்காங்க. ஸோ சும்மா வீட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து இது மாதிரி கொடுக்கறது இல்லை. ஸோ ஏற்கனவே இந்த தையல் தொழிலை மத்திய அரசால் வந்து பார்த்தீங்கன்னா லோன் மாதிரி வாங்கி அந்த தையல் மிஷினை வச்சு அவங்க தொழில் செய்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு இலவசமாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துது. ஸோ இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா நேரடியாக அவங்க பர்சனல் வங்கி கணக்கில் 15,000 ரூபாய் டெபாசிட் பண்ணிடுறாங்க. ஸோ நாம தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் வாங்கி அந்த பில்லை நம்ம சப்மிட் பண்ணணும். அவ்வளோதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம மேலே சொன்ன இந்த அனைத்து ஆவணங்களையும் வச்சுன்னு நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் வந்து இதை பதிவு பண்ணலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்திற்கு சென்று நாம் வந்து அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் மேல் குறிப்பிட்ட இதெல்லாம் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பதிவு பண்ணதுக்காக ஒரு ரசீது வந்து அங்கே அந்த சிஎஸ்சி மையத்தில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக வாங்கி வச்சுக்கணும். அங்கே கொடுக்குற மொபைல் நம்பரும் கரெக்டான நம்பராக இருக்கணும். ஸோ மெசேஜ் ப்ளஸ் உங்களுக்கு கால்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு தான் வரும். அந்த நம்பரை கண்டிப்பாக நீங்கள் தான் பயன்படுத்தணும், நீங்கள் தான் வச்சுருக்கணும் கையில். ஸோ இதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா நீங்கள் ஃபோனை எடுக்காமல் போயிட்டாலோ இல்லை மெசேஜ் பார்த்துட்டு எப்போ இந்த விஷயம் கிடைக்குது அப்படின்ற தகவலை பார்த்துக்கணுன்னா கண்டிப்பாக அந்த நீங்கள் பதிவு பண்ணுற அந்த மொபைல் எண் வந்து உங்களோட பேருக்கிட்டையும் உங்களோட பேராகவும் உங்ககிட்டயும் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ நம்ம கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கை கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அது மூலியமாக போயிட்டு ட்ரை பண்ணலாம். இல்லை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு நீங்கள் PM Vishwakarma Yojana அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ அங்கேயே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே முடியாதவங்க நம்ம மேலே சொன்ன மாதிரி சிஎஸ்சி மையத்துக்கு சென்று நீங்கள் அங்கே போனீங்கனாலும் அவங்களே வந்து அதை உங்களுக்கு அவங்க நம்ம சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் எடுத்துன்னு போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி தையல் மிஷினை வச்சு அவங்க தொழில் நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.